கழகத்திற்கு சம்பந்தமில்லாதவர்கள் உட்கார வைத்ததோடு மட்டுமல்லாமல் அஜெண்டா பிரகாரம், நிகழ்ச்சி நிரல் பிரகாரம் ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்த வேண்டும். வரவேற்புரை சொல்லியாச்சு. தலைவர் அவர் உரையை நிகழ்த்தினார். மூன்றாவதாக பொருளாளர் என்ற முறையில் நான் வரவு செலவு கணக்குகளை பொதுக்குழுவில் தாக்கல் செய்ய வேண்டும், வாசிக்க வேண்டும். அதற்கு கூட வாய்ப்பளிக்காமல் நன்றியுரை போட்டு கூட்டத்தை முடிச்சாங்க. நன்றியுரை அறிவிச்ச உடனே நாங்கள்லாம் எந்திரிச்சாங்க, என்ன பிரச்சனை, இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு, நம்ம எந்த பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அமைதியா நாங்க போறோம். அமைதியா போய்கிட்டு இருக்கோம். அப்போதான் எங்க மேல தண்ணி பாட்டை எடுத்து வீசுறாங்க. எவ்வளவு ஒரு அராஜகம்! இந்த இயக்கத்தில் அண்ணன் ஜெயஸ்ரீ பிரபாகரன் அவர்கள், சகோதரர் வைத்திலிங்கம் அவர்கள், புகழேந்தி அவர்கள், இவர்களும் எந்த அளவுக்கு இயக்கத்திற்கு நிலைநிறுவத்திற்கு உழைத்திருப்பார்கள், பாடுபட்டிருப்பார்கள். கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாமல் அவமரியாதை செய்து எங்களை எல்லாம் கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையாக நாங்கள் செய்த குற்றம் என்ன என்று பொதுக்குழுவில் சொல்ல வேண்டும். அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எடுத்துக்கொண்டதற்கு தான் ஒரு உறுப்பினர், சாதாரண உறுப்பினர் கூட பதவியிலிருந்து நீக்க முடியும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் யார் என்னை ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்தார்களோ அந்த 1.5 கோடி பேர்களும் மறுபடியும் தேர்தல் வைத்து என்னை நீக்க வேண்டும் ஒழிய எடப்பாடி பழனிசாமி இல்லை என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவ்வளவு அராஜகம், அவ்வளவு அராஜகம். இவரை யாரெல்லாம் முன்னிலைப்படுத்தினார்களோ அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்த ஒரே அரசியல் தமிழகத்தில் ஒருவர் இருக்கிறார், அது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இன்னைக்கு கழகம் இப்படி சிக்கல் இருக்கு, சிக்குண்டு கிடக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு அளித்த உரிமை, ஒரு தொண்டன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக போட்டியிடுவதற்கும் தேர்தலில் நிற்பதற்கும் வாய்ப்பு இருந்தது புரட்சி தலைவர் காலத்தில் சட்ட விதி. ஆனால் இப்போது காற்றுல பறக்க விட்டு என்ன செஞ்சிருக்காங்க தெரியுங்களா? பொதுச் செயலாளர் பதவிக்கு யாராவது வேட்புமனு தாக்கணும்னா 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழி வெளிய வேண்டுமா, 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், 5 ஆண்டுகள் தலைமை கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்க வேண்டும், அவர்களும் முன்மொழிய வேண்டுமா? யாரால் முடியும்? 20 மாவட்ட செயலாளர் அழைத்து வருவதற்கு என்ன பாடுபட வேண்டும்? 5 வருடம் அதிலும் தலைமை கழகத்தை நிர்வாகியா இருக்க வேண்டும். தேர்தல் போட்டியிடுறது யாரால் முடியும்? வீரமணி தங்கமணி மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாது. ஆக இந்த 3 பேருக்குள் இந்த வளையத்தை போட்டுக்கொண்டு ஒன்று நீ, இல்லாட்டி நான், இல்லாட்டி அவர், இந்த முக்கோணத்தில் இருக்கின்ற 3 பேரில் யாராவது ஒருவத்தார கழகத்துடைய பொதுச்செயலாளர் வருவதற்குரிய சட்ட திட்டங்களை மாற்றுவதற்கு இவர்கள் யார்? அதிமுக உருவாக்கியவர்களா?
தொண்டர்களால் மக்களால் ஏற்றுக்கொண்டப்பட்டவர்களா? இல்லை. நம்பிக்கை துரோகம். அனைத்து இந்திய அண்ணா நம்மை அனைத்து பதவிகளும் கொடுத்து உயர்ந்த அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் அதை சட்ட விதியை மதிக்கின்ற அந்த கழகத்திற்கு செய்கின்ற துரோகம் இதுதான் நிகழ்த்தப்பட்டது. தனக்கு தானே பொதுச் செயலாளர் மகுடம் சூட்டிக் கொண்ட ஒரே நபர் அரசியலில் திரு எடப்பாடி பழனிசாமி தான். ஆக தொண்டர்கள் தந்த அந்த உரிமைகளை, தலைவர் தந்த உரிமையை, பாதுகாத்த அம்மா அவர்கள் தந்த உரிமையை மீண்டும் மீட்டெடுத்து மீண்டும் தொண்டர்களாகிய உங்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த போராட்டம், தர்ம யுத்தம்.